GK ASTRO voice அப்படிங்கிற ஆப்பில் பல திறமையான ஜோதிடர்கள் இருக்காங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்து உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஃபோன் கால் மூலியமாக எளிய தீர்வை பெற முடியும்.
Download now.
அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேர் அறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பெருமையுடன் அனைவருக்கும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு நம்மளோட பெரியவங்க ஆத்மார்த்தமாக பண்ற ஆசீர்வாதம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு பார்ப்போம். ஒரு நல்ல ஆத்மா ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணாங்க அப்படின்னா, யார் ஆசீர்வாதத்தை பெறுறாங்களோ அவங்களுடைய கர்மா அப்படியே குறைஞ்சு அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறாங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அதை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். ஒரு மிகப்பெரிய ராஜா, அவர் எல்லா சர்வ வல்லமையும் மிக்க ஒரு ராஜா. அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு. ரொம்ப அற்புதமா அந்த பொண்ணை வளர்க்குறார். அப்படி அற்புதமா வளர்க்கக்கூடிய பொண்ணை ரொம்ப பார்த்து பார்த்து வித்தைகள் எல்லா விதமான சமையல்கள்லாம் கற்றுக் கொடுக்குறார். அந்த பொண்ணுக்கு கல்யாண காலம் வந்துடுது, திருமண காலம் வந்துடுது. திருமணத்துக்கு மாப்பிள்ளையும் பார்க்குறாங்க. திருமண நாளுக்கான மாப்பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு செய்தி வருது. இந்த மாதிரி இந்த நாட்டில் மிகப்பெரிய முனிவர், மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒருத்தர் உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க. அவர் பேரை சொன்னும் போது அந்த ராஜாவுக்கு ஒரு பயம். ஏன்னா அந்த முனிவர் கோபக்கார், கடுமையான கோபக்கார். சின்ன தப்பு இருந்தா கூட கடுமையா பழிச்சிருவார், சாபத்தை கொடுத்துருவார், கோபத்தை கொட்டிடுவார். அப்படி ஒரு சாபமும் கோபமும் இல்லை ஒரு முனிவர் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வர்றாரு, இது என்ன பெரிய கொடுமையா இருக்கே கடவுளே, இது என்ன ஏதாவது பிள்ளையை சபிச்சிட போறான்னு பயப்படுறாரு அந்த மன்னர். ஆனாலும் முனிவர் வர்றேன்னு வழியை சொல்லும்போது வேணான்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. ரெடி ஆகிட்டு இருக்கும்போது கொட்டு சத்தம் கேட்குது, முனிவர் தூரமா வந்துட்டு இருக்கிறது தெரியுது.
வாசலுக்கு போய் வரவேற்க தயாராரு மன்னர். அந்த முனிவர் வந்து நிற்கிறாரு. மன்னான்னு கூப்பிடுறாரு. முனிவர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்றாரு. அவர் மனசுல 1000 கவலை இருந்தாலும் முனிவரை வரவேற்கணுமே அப்படின்னு, நீங்க வந்தது எனக்கு பெரும் சந்தோஷம், வாங்கன்னு கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு போறார். அவரு தனது சீடர்களோட வர்றார், தனியா வரல அந்த முனிவர். அந்த சீடர் ஒருத்தர் வந்து அவர் மன்னர்கிட்ட சொல்றாரு, அவர் மாதிரி சாப்பிட போறாரு, விருந்து ரெடி பண்ணுங்க. சரின்னு அந்த ராஜாவும் விருந்துக்கெல்லாம் ரெடி பண்றாரு. எல்லா விதமான ஏற்பாடும் நடக்குது. குளிச்சுட்டு அவர் வர்றார். அந்த முனிவர் குளிச்சு குளிச்சுட்டு இருந்தாலும் சாமி கும்பிட்டு வந்து மன்னனை கூப்பிடுறார். மன்னா, உன் வீட்டுல விருந்து சாப்பிட்றது பெருமை, ஆனா ஒரு கண்டிஷன். மன்னருக்கு பயம், என்ன கண்டிஷனும்? எனக்கு விருந்து படைக்கிறது, சமைச்சு கொடுக்கறது எல்லாமே யாரா இருக்கணும்னா உன்னுடைய மகளாத்தான் இருக்கணும், வேற யாரும் பண்ணக்கூடாதுன்னு. எனக்கான உணவை அவங்க தான் கொடுக்கணும். மன்னருக்கு ரொம்ப கவலையா இருக்கு. பொண்ணு ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய வேலையான இருந்தாலும் அவங்களே சமையல்லாம் ஏற்பாடு பண்ணி மறுபடியும் அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த முனிவர் கொஞ்ச நேரம் படுக்கணுங்கிறார். படுக்க வைக்கிறாங்க. அவருக்கு வேர்க்குது. மன்னரை கூப்பிட்டு உன் பொண்ணை வர சொல்லு, எனக்கு காலமுத்தி விட சொல்லு. காலமுத்தி விடுறாங்க. வீச சொல்லு, வீசி விடுறாங்க. அந்த பொண்ணுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கார். இவர் எப்ப முடிச்சாலும் எங்க அந்த பொண்ணுங்க அப்படின்னு ஒரு வேலை கொடுக்குறாரு. சீடர்கள்லாம் சாப்பிட்டு அங்கேயே இருக்காங்க. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, 5 நாளும் ஆச்சு. அவர் இன்னும் நகர்ற மாதிரி இல்லை. அந்த பொண்ணு அப்படியே மெலிஞ்சு கிழிஞ்சு கண்ணெல்லாம் உள்ள போய் ரொம்ப பயந்து நிற்கும். மன்னர் வர்றாரு. இந்த மகட்ட சொல்றாரு, அவர் பெரிய முனிவர்மா, அவர் பகைச்சுக்கிறாரம்மா, அவருக்கு மனம் கொடாம நடந்துக்கம்மா அப்படின்னு அந்த பொண்ணை சமாதானப்படுத்திட்டு போறாரு. அந்த பொண்ணு பரவாயில்லப்பா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணும் அவர் சொல்லிடு. அந்த மன்னன் எப்படிப்பட்ட ஆட்சியை ஆள்றான் அப்படின்னா, அந்த மக்களுக்கு சிறு குறை கூட இல்லாம மிகச்சிறந்த ஆட்சியை கொடுக்குறான். அது அந்த முனிவர் கேள்விப்பட்டு இந்த மன்னனுடைய பெருமை அருமையெல்லாம் கேள்விப்பட்டு தான் அந்த வீட்டுக்கு விருந்துக்கு வர்றார். நான் வந்தவர் இப்படிப்பட்ட விருந்து அனுபவிக்கிறாங்கிறது அவர் கொஞ்சம் கவலையா இருக்கு மன்னருக்கு. அது 5வது நாள் விருந்து நடந்துருது. 6வது நாள் விருந்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து சமையல் பண்ணி சாப்பாடு கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே மன்னன் சொல்றாரு, இன்னைக்கோட என் விரதம் முடிஞ்சது, நான் நாடை விட்டு வெளியில போக போறேன் அப்படின்னு. மன்னருக்கு ஒரே சந்தோஷம். முனிவர் கிளம்ப போறாரு. உன் பொண்ணுக்கு நான் சில ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பத்தான் அந்த மன்னர் கேட்கிறாரு, என் பொண்ணு ஏதாவது குறை செஞ்சிருந்தா, குறையான நடந்தா மன்னிச்சுக்குங்க. அதுக்கு அந்த முனிவர் சொல்றாரு, உன்னுடைய சிறப்பான ஆட்சியை நான் நிறைய கேள்விப்பட்டேன். மக்கள் கவலை இருந்ததுன்னா அந்த கவலை இருக்கக்கூடாதுன்னு நீ ரொம்ப கடுமையா போராடி மக்களுடைய நலனுக்காக வாழ்ந்துட்டு இருந்த. உனக்கு ஒரு பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணுக்கு ஜாதகத்துல கடுமையான புத்திரதோஷம் இருந்தது. அந்த புத்திரதோஷத்துக்கான பரிகாரம் என்னன்னு என்னுடைய ஞான திருஷ்டியில பார்க்கும்போது, தபசு நிறைந்த முனிவர்களுக்கு உணவளிப்பதனால இந்த குழந்தைக்கு, அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்கும்னு இருந்துச்சு. அது மனம் கோணாமல் நடந்துக்கிட்டா அது புத்திரம் ஈஸியா கிடைக்கும். எங்கேயாவது ஒரு சின்ன மனசு வலிச்சிச்சு அப்படின்னா அது தொந்தரவாயிருன்னு காத்திருந்தேன். ஸோ அந்த சமயத்துல உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்தேன். உன் பொண்ணு எனக்கு மனம் கோணாமல் நடந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் அந்த ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்தை பூரா நிவர்த்தி பண்ற மாதிரி 5 அற்புதமான மந்திரங்களை தரேன். இந்த மந்திரங்கள் மூலியமா அவங்க என்ன சொல்றாங்களோ அது நடக்கும், உனக்கு அற்புதமான குழந்தை பிறக்கும் அப்படின்னு அந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்றாரு. உன்னோட ஜாதகத்துல ஒரு கடுமையான தோஷம் இருந்ததுனால என்னுடைய இந்த மந்திர சக்தி மிக்க இந்த மந்திரங்களை உச்சரித்தால் உனக்கு தோஷம் நீங்கி அற்புதமான புத்திரர்களை பெறுவார், அவர்கள் உலகை ஆழ்வார்கள் அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். அந்த பொண்ணுக்கு கண்ணில் தார தாரையா இருக்கு. அதுக்குப்பட்ட அந்த அம்மாவுக்கு திருமணம் பண்றாங்க. திருமணமா முடியும் போதுதான் அவங்களுக்கு குழந்தை பிறப்புல கடுமையான தடை இருக்குங்கிறாங்க. அப்ப அந்த முனிவர் சொன்ன மந்திரத்தை சொல்றாங்க, அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறது. இந்த குழந்தைகள் பிற்காலத்துல பஞ்சபாண்டவர் என்று போற்றப்பட்டார். அப்ப இந்த வரத்தை வாங்கினது குந்தி, இந்த வரத்தை கொடுத்த முனிவர் துர்வாசர். பார்த்துக்கங்க. அப்ப இந்த ஒரு முனிவர் நம்ம வீடு நோக்கி வர்றாரு, இல்ல மிகப்பெரிய அருளாற்றல் மிக்கவங்க வர்றாங்கன்னா நம்ம வீட்டுல ஒரு புண்ணியம் இருக்கணும். அந்த புண்ணியத்தை முகங்கோணாம கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள்ல தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். 5 வருஷம் கழிச்சோ 4 வருஷம் கழிச்சோ நடக்க போற தீமைகளை முன்னுக்கே உணர்ந்து வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்களுக்கு அற்புதமான குழந்தைகள் பிறந்தது. அப்ப நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவர்களுக்கு, நல்ல அருள் பேராற்றல் உள்ளவர்களுக்கு, கருணை மிக்க முனிவர்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். முகமறியாதவங்களுக்கு தான தர்மம் பண்ணும்போது அந்த தானத்துல மகிழ்ந்து அவங்க ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தா அந்த ஆசீர்வாதம் நம்முடைய கவலைகளையும் துக்கத்தையும் குறைச்சு நமக்கு வாழ்வியலுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டிய கூடவே பயணிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அதுக்கு தான் இந்த உதாரணம். அப்ப ஜாதகத்துல கடுமையான தோஷம் இருக்கும்போது நீங்க தான தர்மம் பண்ணுங்கன்னு சொல்ற நோக்கம் இதுதான். ஸோ அப்படிப்பட்ட போதும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா உணவு மட்டும்தான். அந்த உணவை ஒருத்தர் போதுங்கிற அளவுக்கு சாப்பிட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் சரியான நபராக இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய வாழ்த்து நம்மளை வழி நடத்தும். அதனால நீங்க செய்யக்கூடிய வருமானத்துல மிக குறைந்தது 1% குறைவானதை கூட யாருக்காவது உண்ணும் பொருளாக தானம் கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு வேண்டிக்கிறோம். ஸோ நம்ம எங்க போனாலும் யாருக்காவது ஒரு சிறு பொருளை தானமாக கொடுக்கலாம். உண்ணக்கூடிய பொருளாக இருக்கலாம். கோவிலுக்கு போனால் தீபம் போடலாம். தீபம் போட்டு வெளியே வரும்போது சிறு ஒரு இனிப்பு பண்டங்களை வாங்கி கொடுக்கலாம். இதன் மூலியமாக நம்முடைய ஆன்மாவுடைய சந்தோஷம் விருத்தியாகி அற்புதமான மனிதர்களை சந்திச்சு வாழ்க்கையில மேன்மை பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட முக்கியமான கருத்து.
ராஜா நினைச்சிருந்தா நிறைய வைத்தியர்களை பார்த்துருக்கலாம். ஆனா வைத்தியத்தால் கூட தர முடியாத புத்திர தோஷமா இருந்தா என்ன பண்றது? அதனால இந்த முனிவர் அப்படி ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டு போனார். அப்படி ஒரு அற்புதமான குழந்தைகள் அவர் பிறக்கிறதுக்கு காரணமாக அந்த அம்மாவுடைய விருந்தோம்பல் இருந்தது. ஸோ ஒரு விருந்தோம்பலும் சரி, தான தர்மமும் சரி, நம்ம மனம் குளிர பண்ணும்போது நமக்கு வழிகாட்டிய அவங்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கூட நிற்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் தான தர்மங்களை தொடர்ந்து செய்யுங்கன்னு வலியுறுத்திட்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்ம ஜோதிடத்தை சிறு கதைகள் மூலமா சொல்லிட்டு வரணும்னு விரும்புகிறோம். அப்ப இந்த முன்னோருடைய ஆசீர்வாதங்கள், கர்மா, இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி கதைகளா சொல்லிக்கிட்டே வரலான்னு விரும்புறேன். அதோடைய முதல் முயற்சி தான் இது. நம்ம ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதா தான் இதோடைய பகுதியாக அதை பண்ணிட்டு இருக்கோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும் விரும்புனா கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து படித்துக் கொள்ளலாம். மிக எளிமையா எல்லாத்துக்கும் போய் சேரணும் ஒரு முயற்சியை தொடர்ந்து பண்ணிட்டு வருவோம். இப்போ மே மாதம் 25ஆம் தேதி ஜோதிடத்துறை அடிப்படை வகுப்பு மீண்டும் நடக்க இருக்கிறது. படிக்க விருப்பம் இருக்கவங்க தொடர்ந்து பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் மதா பிதா குரு ஆசீர்வாதத்துடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் நீண்டாய் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஆனந்த ஆசைகள், மானசீகமான வாழ்த்துக்கள்.